Hello world.
Hello world. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா another day vlog. First நாங்கள் அக்காவோட dentist appointment போயிட்டு வர போகிறோம்.
Yeah.
அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்கு போயிட்டு வர போகிறோம். புதுசாக ஒரு நோ ஃப்ரில்ஸ் திறந்துருக்காங்க, அதுக்கு போயிட்டு வர போகிறோம்.
Yes.
Library
எல்லாத்துக்குமே போயிட்டு வர போகிறோம்.
Oh, library.
லைப்ரரிக்கு போயிட்டு.
நிறைய வேலை இருக்கு இன்னைக்கு basically.
Yeah, busy day.
நிறைய வேலை இருக்கு. ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு குட் நியூஸ், எங்களுக்கு குட் நியூஸ், உங்களுக்கும் இருக்கலாம். ஏன்னா நீங்க எங்களோட ஃபேமிலியோட ஜாயின் பண்ணதுனால ஆஹ் ஒரு குட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, மகள் ஆதர்ஷா வந்து இன்னைக்கு தேர்ட் இயர் யூனிவர்சிட்டி ஃபினிஷ் பண்ணியாச்சு.
Oh, yeah, yeah. Ooh, oh my God, I feel so relieved.
Yeah, நீங்க வந்து நீங்க எல்லாருமே வந்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, பிளஸ் பண்ணுங்க, விஷ் பண்ணுங்க எங்களோட பிள்ளைங்களை.
அன்னைக்கு தான்.
அப்பதான் அவங்க என்ன மேலுக்கு மேலும் நல்லா படிச்சு நல்ல ஒரு இதுல பொசிஷன்ல வருவாங்க. இப்ப நீங்க வளர்ந்துட்டு வரும்போது நீங்க எங்களோட வர்றதுனால எங்களோட வளர்ச்சியை நீங்க பார்க்கலாம். அவங்களோட ஸ்டடீஸ்ல சரி, எல்லா ஒரு ஒரு விஷயத்துலயுமே நாங்க எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டு தான் வர்றோம். ஆனா நீங்க தான் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.
Yes.
இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்களோட இடம் அவ்வளோ ஒரு க்ளூமியா, வெளியில வந்தாலே ஒரு கவலையான ஒரு ஃபீலிங் மாதிரி இருக்கும்.
ம்.
எப்ப பார்த்தாலும் மழை ஒரு மிஸ்ட் மாதிரி வந்துட்டே இருக்கும். ஆனா இப்போ ஒரு ஒன் வீக் அவ்வளோ ஒரு சந்தோஷமா, ஏன்னா வசந்த காலம் வந்துட்டு, வசந்த காலம்னாலே தெரியும் அவ்வளோ ஒரு சந்தோஷமா.
அந்த காலம் அது.
ஆ, அது மாதிரி. அப்ப ரோடெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நீங்களும் பாருங்க, இப்படி வசந்த காலத்துல Canadian ரோட்ஸ் எல்லாம் எப்படி எவ்வளவு வெளிச்சமா, எவ்வளவு ஒரு பிரைட்டா, அவ்வளவு ஹீட்டா இருக்குன்னு பாருங்க.
ம்.
அது விஸ்டம் டீத் வளருதுனால இடம் போதாம பல்லு வந்து இங்கொன்றும் அங்கொன்றும் அப்படி அப்படி மாறி மாறி இருக்கு. என்ன கன்சல்டேஷன் போய் பார்த்து அவங்க என்ன சொல்றாங்க, என்ன இன்ஃபர்மேஷன் எல்லாம் தர்றாங்கன்னு பார்த்து அதுக்கப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நாங்க ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம்.
Bubbly. They had a new flavor. It's mango bubbly.
Yeah.
Uh, uh, uh.
Listen to the sound, okay? A S M R. Three, two.
Oh.
அவ்வளவுதானா?
Akash, கொஞ்சமா ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கும் போது எதையுமே கொஞ்சமா தான் ட்ரை
ம்
யா, என்ன பழக்கம் இது?
பண்ணணும், ஓகே?
இல்லை, நான் மேலே வந்துச்சு சூடுக்கு.
இங்கதான் அங்க முதல்ல நான் எல்லாம் டெஸ்ட் பண்ணேன்னா தான் என்ன டெஸ்டிங் எலி
ஏய், நல்லா இருக்கு. It's even better than the lime.
Testing.
Testing nose
Wow. Woo.
Passion fruit மாதிரி இருக்கு.
Passion.
ம். It's mango. என்ன டேஸ்ட்லாம் இருக்கா அதுக்கு?
ஓ, மேங்கோ வாசனை வருது, பேஷன் ஃப்ரூட் வாசனையும் வருது.
எங்க நான் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
You don't like bubbly.
I don't like bubbly. I just want to try it now.
ஸ்ரீலங்காவில எல்லாம் காய்ச்சலுக்கு ஒரு பிளெயின் சோடா ஒன்று தருவாங்க.
<laughs>
காய்ச்சல் வந்து அதுதான் தருவாங்க, குடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு ஸ்வீட் இல்லை, ஒன்றும் இல்லை, தண்ணி.
Mm. Yeah. So இதான் அந்த பிளாசா. இதுல வந்து grand opening of No Frills. Yay!
Let's go get thirty packs.
நோ ஃப்ரில்ஸ் வந்து அவ்வளோ ஒரு
நல்ல ஒரு ஸ்டோர்,
ஸ்டோர்.
Yeah.
நாங்கள் இது ஒன்டாரியோவில் மோஸ்ட்லி போகிற ஒரு grocery கடைன்னா இதுதான்.
ஒரு grocery ஸ்டோர். ம் Yeah.
அவ்வளவு ரீசனபிள் ப்ரைஸாக இருக்கும்.
வேறு ஸ்டோர்ஸில் எல்லாமே ஸ்ட்ராபெரிஸ் ஃபோர் டாலர்ஸ் கிட்டே, இங்கே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி நைன் தான். அதுவும் எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ், அவ்வளோ பிரைட் அண்ட் வைப்ரண்ட்டாக வேறு இருக்கீங்க.
That's why I like No Frills.
I know, No Frills like my favourite grocery store. நீங்களும் இந்த ஏரியாவில் இருக்கீங்கன்னா வாங்க, வந்து இந்த புது நோ ஃப்ரில்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். பிரெட், அப்புறம் மீட் அண்ட் அந்த சைட் டேரி,
அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே இருக்குது. இப்படியே அவங்க மெயின்டைன் பண்ணாங்கன்னா, இப்போ நாங்கள் இங்கே ஒரு சிக்கன் நகட் ஒன்று வாங்குவோம். இப்போ அதை தான் பார்க்க போகிறோம்.
What is this?
Cookies.
வந்துச்சா?
ஸோ நாங்கள் வாங்கின சீஸை இப்போ இந்த ஹாட் சம்மர் டேக்கு சாப்பிட போகிறோம். So which one do you want? Dancing Dylan, Corn and Cob, Rockin' Rico or Lee Lizard?
Lizard.
Lizard, okay. வாங்க லிசர்ட் சாப்பிடுவோம்.
Meh.
அதுக்கப்புறம் Sammy Squirrel and uh, who are you? Bonita Bunny. Squirrel, okay. I'll have um, Stringy Charlotte because that's how I want my hair to grow. Like this. Do you see that?
Eh.
இப்போ நாங்கள் ஆக்சுவலி பார்க்குக்கு வந்திருக்கோம்.
பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல எங்களோட டான்ஸ் இருக்கு.
என்னது?
நாங்கள் இந்த ஸ்டேஜ்ல ஒரு டான்ஸ் போடுவோம்.
எங்களுக்காகவே நாலு நாலு பலூனை போட்டோம்.
நாளை
லைட்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இல்ல அங்கேயும்
எங்க இந்த ட்ராக்?
ஹெல்ப் மீ.
ஆ ஏ சீ பிளேன் ஒன்று போகுது பார்த்தீங்களா? தெரியுதா? நாங்கள் ஆக்சுவலி வந்து இங்கே ஒரு Fitness Park இருக்குது, லைக் நிறைய எக்ஸசைஸ் லைக் எக்யூப்மெண்ட்லாம் வச்சு. ஸோ கொஞ்சம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே ஒரு நல்ல பார்க் இருக்குது, அங்கேயும் போயிட்டு வரலான்னு நினைக்கிறேன்.
ம்
எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த விஷயம் நல்லா, யார் பண்ணலாம், யார் பண்ணக்கூடாது அப்படி எல்லாமே இருக்கும்.
ஆக்சுவலி எனக்கு இந்த லெஃப்ட் ஷோல்டர் கொஞ்சம் பெயின், அதனால நான் இதை செஞ்சேன்னா
ம் ரிலீஃப் கிடைக்கும்னு போட்டிருக்கு.
தேர்ட்டீன் ப்ளஸ் வந்து செய்யும்.
ம் ஏ நான் என்ன பண்ணலாம்? வாங்க ஏதாவது பண்ணலாம்.
Ah, that's. Wait, one second.
Oh, you touched it? You have to grab it with both. Grab both of them.
No, wait.
Later.
<laughs> Ah, let go of this arm. Let go of it. Ah.
அதுதான் ட்ரை பண்ணுவோம்.
பார்த்தா காந்தி தாத்தா இருந்து அந்த காட்டன் நூல் செஞ்சு
காந்தி தாத்தா காட்டன் செஞ்சாரு.
காட்டன் நூல் செஞ்சு.
Oh, okay. Oh. அப்படி சொல்ல முடியாது நீங்க. What a beautiful day.
இது பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டி கார்டன். முதல்ல நாங்கள் இன்னொரு வீடியோலையும் போட்டிருந்தோம். உங்களுக்கு வேணும்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அதை ஒரு இடத்து ஸ்லாட்டை வந்து நீங்கள் புக் பண்ணி வச்சீங்கன்னா அவங்க உங்களுக்கு தருவாங்க. அதில் வந்து நீங்கள் தோட்டம் செஞ்சு அதை விற்று கேஷ் ஆக்கி ஒரு பெரிய ஒரு ஃபார்மராக வரலாம்.
<laughs> ம்.
மக்களுக்கு சேவை செய்யலாம், சாப்பாடு கொடுக்கலாம், என்ன வேணாலும் விருப்பமானதை நீங்கள் பயிரிட்டு கொள்ளலாம்.
நாங்க
அந்த அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி ஒன்று என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா தண்ணி ஊற்றி.
எஸ். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் காரை க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம், ஸ்ப்ரிங் க்ளீனிங். ஏன்னா என்னோட ஸ்டேஜிங் திங்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து கராஜில் போய் வச்சுட்டு கொஞ்சம் டொனேஷன் ஐட்டம்ஸுக்கு அதையும் இன்னைக்கு போய் போட போகிறோம். அவ்வளோ தான். இன்னைக்கு விட்டோம்னா முடியாது. ஏன்னா அவ்வளோ கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னைக்கு தான் வெதர் சரியாக இருக்குது. ஸோ அதனால நாங்கள் எல்லாருமே சேர்ந்து க்ளீன் பண்ணுறோம்.
Hi.
இந்தா பாருங்க எவ்வளோ சுறுசுறுப்பாக நாங்கள் செய்கிறோம். இன்னைக்கு ஃபுல்லாகவே சரி, இன்னைக்கு ஃபுல்லாகவே ஒரே ஓட்டமாக இருக்குது. எவ்வளோ வேலைங்க செஞ்சுட்டு திரியிறோம். ஏன்னா வெதர் வந்து எங்களோட ஒத்துழைக்குது.
Yes.
இல்லை
Mm. I think it's June. Oh my God, my phone. Sorry. எனக்கு வந்து இப்போ லீவா, நான் அப்படியே டிஸ்னி படமாக பார்த்து இது பண்ண போகிறேன். என்ன?
நல்ல இன்னைக்கு ஃபுல்லாவே ஒரே ஓட்டம். நிறைய இடங்களுக்கு போனோம், நிறைய கடைங்களுக்கு போனோம், எல்லாமே பார்த்தோம். ஆனா கொஞ்சம் திங்ஸ் தான் வாங்கினோம். ஆனா மெயின் மெயின் விஷயம் என்னன்னா கார் கிளீன் பண்ணியாச்சு.
<laughs> ம்.
அதுதான் இத்தனை நாளா செய்ய வேண்டியதா இருந்துச்சு.
ம்.
என்னோட ஸ்டேஜிங் ஸ்டப்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் கராஜில் வைக்கணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் தேவை நெக்ஸ்ட் ஸ்டேஜிங் தேவையான திங்ஸ் ரெண்டு மூணு வாங்கணும். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோல தான்.
ம்.
ஸோ அதை பார்க்கறதுக்கு நீங்க என்ன பண்ணுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டே இருக்கு, on the way.
Yes. Bye.
Bye.